Welcome to tmboys27 Tamil Nadu Kerala விலாகில் இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா Thirumoorthy Malai water falls. Thirumoorthy Malai water falls வந்து morning 8:30 to evening 5 o'clock வரையும் ஓப்பன். பர் ஹெட்டுக்கு 5 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இது வந்து ஃபாரஸ்ட் நடுவில் இருக்குது. இதுக்கு வந்து 500 to 600 metre நம்ம வந்து ட்ரக்கிங் பண்ணி தான் போகணும். ஒவ்வொரு 50 மீட்டர்ஸ்க்கும் அந்த மீட்டர் கல் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஃபாரஸ்ட் நடுவில் இருக்கிறதுனால பயப்பட தேவையில்லை. அந்த ஃபால்ஸ்கிட்டேயே ஒரு செக்யூரிட்டி இருக்காங்க. அண்ட் then dress மாற்றவும் ஃப்ரீ ரூம்ஸ் இருக்குது. அண்டு செக்யூராக தான் இருக்குது. வாங்க விலாகில் பார்ப்போம்.
ரொம்ப நேரம் அப்புறம் சத்தம் நின்றுட்டு.
அந்த ஏதோ ரீல்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. என்ன ரீல்ஸ்னால் ஒன்றும் புரியல. 1939இல்
எங்க தாத்தா குண்டு போட்டாரு இதுலேருந்து. எங்க தாத்தா அது பாவம்.
உங்கள் தாத்தா குண்டு போட்டாரா இல்லை இது பைப் வராது?
தாத்தா குண்டு போட்டது ஏவுகணை, பாகிஸ்தான் குண்டு விட்டது இதுதான். எங்க தாத்தா யூஸ் பண்ண காலத்துல இது 1995ல. காய்ஸ், இதெல்லாம் எங்க தாத்தா அது. இதோ பாருங்க, கண்ணு கெட்டுற தூரம் எங்க தாத்தா அது காய்ஸ். தாத்தா காட்டுவாசி.
ஃபுல்லாக நனைஞ்சிட்டோம். இப்போ போய்
புடி ஃபால்ஸ்க்கான ஸ்டெப்ஸு, ஃபாரஸ்ட்குள்ளே ஸ்டெப்ஸ் போட்டிருக்காங்க. பிரவீன்.